முதியவரை தாக்கி அவரது இடத்தை ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சி செய்த ரவுடிகள். ஆமினா இல்லை, நீதிமன்றம் இல்லை, காவல்துறை இல்லை, பட்டப்பகலில் ரவுடிகளை வைத்து ஆக்கிரமிப்பு செய்யும் அநியாயம். பல ஆண்டுகளாக குடியிருந்த முதியவரை அடித்து வெளியே விரட்டிய கொடுமை. சென்னையை அடுத்த திருநின்றவூர் நடுக்குத்தகை பகுதியில் வசிப்பவர் சேகர். இவருக்கு சொந்தமான இடத்தை கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பணம் தேவை என்பதால் தனது அருகில் வசிக்கும் செல்வநாதன் என்பவரிடம் சேகர் திருநின்றவூர் நாச்சியார் சத்திரம் என்ற இடத்தில் அவருக்கு சொந்தமாக இருக்கும் நிலத்தின் பத்திரத்தை கொடுத்து அந்த பகுதியிலேயே வசிக்கும் செல்வநாதன் என்பவரிடம் அடகு வைத்து ரூபாய் பத்து லட்சத்தை வாங்கியிருக்கிறார். இந்நிலையில் திடீரென்று நேற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆட்களோடு ஜேசிபி இயந்திரங்களோடு சேகருக்கு சொந்தமான இடத்தில் வந்து அந்த இடத்தில் அமைக்கப்பட்டிருந்த தகர செட் மற்றும் அங்கு வைக்கப்பட்டிருந்த பொருட்கள் அனைத்தையும் ஜேசிபி மூலம் இடித்தனர். அப்போது அந்த இடத்திற்கு சென்ற சேகர் அவர்களை தடுத்து நிறுத்த முயற்சித்த போது அங்கு வந்திருந்த குண்டர்கள் அவரை கொலை மிரட்டல் விடுத்து அங்கிருந்து அப்புறப்படுத்தி மீண்டும் அந்த பகுதியை இடிக்க ஆரம்பித்தனர். செய்வதறியாது திகைத்த நிலத்தின் உரிமையாளர் சேகர் காவல்துறையிடம் புகார் அளித்தார். புகாரை பெற்றுக்கொண்டு விசாரித்த காவல்துறையினர் சேகர் ஏற்கனவே நீதிமன்றத்தில் நிலப்பிரச்சனை குறித்து வழக்கு தொடுத்துள்ளதாகவும் இந்த நிலையில் திருநின்றவூரைச் சேர்ந்த செந்தில்நாதன் என்பவர் இந்த இடம் தனக்கு சொந்தம் என்றும் அதற்கான ஆவணங்கள் தன்னிடம் உள்ளது என்றும் அவருடன் வழக்கறிஞர் மற்றும் அவரது ஆட்களை அழைத்து வந்து அந்த இடத்தை காலி செய்தார் என்றும் காவல்துறை தரப்பில் கூறப்பட்டது. ஆனால் பாதிக்கப்பட்ட சேகர் நம்மிடம் கூறும்போது கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தனது இடத்தின் அருகே உள்ள செல்வநாதன் என்பவரிடம் தனது பத்திரத்தை அடகு வைத்து ரூபாய் பத்து லட்சம் வாங்கியதாகவும், ஆனால் செல்வநாதன் அந்த பத்திரத்தை தனது தம்பியான செந்தில்நாதன் என்பவருக்கு அவர் பவர் எழுதி கொடுத்ததாகவும், அதனை வைத்து செந்தில்நாதன் அந்த நிலத்தை தனது பெயரில் ரெஜிஸ்டர் செய்து கொண்டு தற்போது பல கோடி ரூபாய் மதிப்பில் உள்ள தங்களது இடத்தை தங்களிடமிருந்து பறிக்க திட்டமிட்டு தற்போது வழக்கறிஞர் மற்றும் ரவுடிகளை வைத்து தன்னை அப்புறப்படுத்த முயற்சி செய்கின்றனர் என்றும், தனக்கு தற்போது அறுபத்தி இரண்டு வயது ஆகிறது என்றும், தன்னிடம் உள்ள சொத்தை பறிக்க திட்டம் தீட்டியுள்ளார்கள் என்றும், இது குறித்து ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நியாயம் கேட்டு வாதாடி வரும் நிலையில் தன்னை சட்டவிரோதமாக வெளியேற்ற முயற்சி செய்து வருவது மிகுந்த மன உளைச்சலை அச்சத்தையும் ஏற்படுத்துகிறது என்றார்.
நான் திருநின்றவூரில் ஏற்கனவே ஐம்பது வருஷமாக வசிக்கிறேன் சார். இன்று காத்தால எனக்கு சொந்தமான லேண்டில் நான் இருக்கும்போது ஒரு பத்தே முக்கால் மணிக்கு ஒரு திடீர்னு ஒரு ஐம்பது பேர் வந்துட்டு அடியாட்களை மாதிரி வந்துட்டு திடீர்னு என் ஷெட்டெல்லாம் உடச்சி போட்டு அவங்களுடைய காம்பவுண்ட்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இருங்க என்னங்க பிரச்சனை, கேஸில் நடந்துக்குது, எங்கள் அட்வொகேட்லாம் வந்துட்டுருக்குறாங்க, வெயிட் பண்ணுன்னா கூட அதெல்லாம் வெயிட் பண்ண முடியாது, உன்னால் ஆனதை பார்த்துக்க, மீறி பேசினா அவ்வளோதான்னு சொல்லிவிட்டு என்னை மிரட்டிட்டு ஷெட்டுக்கிட்டலாம் உடச்சி போட்டு அவங்க காம்பவுண்ட் போட்டு போயிட்டாங்க சார்.
போலீஸ்லாம் வந்தாங்க, பட் அவங்க ஒன்றும் கேட்கலங்க. ஸ்டேஷனுக்கு வர சொன்னாங்க. ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் மட்டும் பண்ணியிருக்கிறேன் இப்போது. அதுங்க எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் வந்த அப்புறம் தான் எது ஒன்றும் செய்வேன், ஆக்ஷன் எடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. திருநின்றவூர் ஸ்டேஷன் சார்.
வந்து அடிச்சது யாரு அதெல்லாம் தெரியுமா?
அவங்க தான் சார் செந்தில்நாதன், அவங்க அட்வொகேட் சரவணன், அவரை கூட இன்னொருத்தர் ஒருத்தர் சார், மூணு பேர் சார். அவங்க தான் மெயின். அவங்கள கூட ஒரு பதினஞ்சு இருபது பேர் வந்தாங்க சார்.
ஆனந்தராஜ் என் பேர், அட்வொகேட்டு. நான் நம்ம சேகரோட வழக்கறிஞர். இப்போது நாச்சியார் சத்திரம் திருநின்றவூரில் இவருடைய பொசிஷன் இருக்குது. இவருக்கு இவர் அனுமான இவர் அனுமானத்தில் இருக்கிற இடம். அந்த இடத்துல வந்து அன்வான்ட் பர்சன்ஸ் இன்னைக்கு வந்து ஒரு நாற்பது பேர் வந்து இவருக்கு இவர் போட்டிருந்த ஷெட் எல்லாத்தையுமே டெமாலிஷ் பண்ணிவிட்டு அவங்க வந்து அன்வான்டாக உள்ளே போகிறாங்க. இவர் வந்து உள்ள இவர் பொசிஷனில் இவர் இருக்கார், இவருடைய இடம். கேட்கும்போது இவர் வந்து என்ன சொல்கிறாரு, நான் செ செல்வநாதனுக்கு தான் பத்து லட்ச ரூபாய்க்கு வந்து நான் வந்து இப்போ கடனாக வாங்கினேன். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த கடன் பத்திரத்தை பவர் பத்திரமாக மாற்றிட்டு அதை வந்து இன்னொருத்தருக்கு வந்து நான் சேல் டீட் பண்ணிட்டேன். அந்த சேல் டீட் பண்ணவர் வந்து செந்தில்நாதன். செந்தில்நாதன் யாருன்னா செல்வநாதனோட அண்ணன். அவர் பேருக்கே அவர் வந்து கிரயம் பண்ணி கொடுத்ததா சொல்கிறாரு. நாங்கள் இது சம்பந்தமாக இன்னைக்கு வந்து அன்வான்டாக வராங்கன்னு காவல் நிலையத்தில் போய் திருநின்றவூர் காவல் நிலையத்தில் போய் புகார் அளித்தோம். அங்கேருந்த காவல் ஆய்வாளர்கிட்ட தான் இதை விசாரணை பண்ணுறாங்க. அவர் அவருடைய காவல் ஆய்வாளர் பேர் வந்து திருவள்ளுவர். அவர்கிட்ட போய் நாங்கள் வந்து இதை இதை சம்பந்தமாக பேசும்போது அவர் எங்கள் நான் வந்து நீங்கள் கோர்ட்டில் பார்த்துங்க, எங்கே பார்த்துங்க, என்கிட்டலாம் நீங்கள் பேசாதீங்க, உங்களால் முடிஞ்சதை பார்த்துங்க, எங்களையே வந்து அட்வொகேட்ஸை நீங்கள் வெளியே போகணும்னு சொல்லி அப்புறப்படுத்துறாரு. இதுதான் என்னன்னு தெரியல. இது முறையான விசாரணை நடத்துக்கு நாங்கள் நீதிமன்றத்தை நாங்கள் திரும்பவும் நாடுறோம். நன்றி.